சிவப்பு ரோஜா சிறுகதை. ஆசிரியர் சோமாஸ் அவர்கள். அன்று ஞாயிற்றுக்கிழமை கண்ணன் சாவகாசமாக உட்கார்ந்து ஒரு புஸ்தகத்தை புரட்டி கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் பின்புறமாக சலசலப்பு சத்தம் கேட்டு திரும்பினான். ராதை பரபரப்புடன் உள்ளே வந்தாள். இங்கே பாருங்கள், பக்கத்து வீட்டு ரகு நம்ம பிரேமாவை போட்டு அடித்து விட்டான். குழந்தையின் முதுகிலே அவன் கை விரல்கள் ஐந்தும் அப்படியே பதிந்து இருப்பதை கொஞ்சம் பாருங்கள் என்று பொரிந்து கொட்டினாள் ராதை. பிரேமா ஓடி வந்த, அப்பா இங்க பாரு, அப்பா இந்த ரகுவை விளையாடி கொண்டு இருக்கும் போது என்னோடு சண்டை பிடித்து என் முதுகிலே அடித்து விட்டான் என்று விம்மல்களுக்கு இடையில் சொல்லிவிட்டு ஓவென்று கண்ணீர் விட்டு அழுதாள். கண்ணன் உடனே அவளை அன்போடு அணைத்து கொண்டு, அவன் கிடக்கிறான் முட்டாள், விளையாடத் தெரியவில்லை அவனுக்கு, நீ அழாதே அம்மா, அவனை கண்டிக்கிறேன் என்று கூறி அவளை சமாதானப்படுத்தினான். ராதை தன் கணவனை பார்த்து தன் முகவாய் கட்டையை தோளில் இடித்து கொண்டு, உங்களைப் போல புருஷரை நான் பார்த்ததே இல்லை, என்ன அநியாயம் இது? குழந்தையின் முதுகை பார்த்தீர்களா? அப்படியே அந்த கடன்காரன் விரல்கள் ஐந்தும் பதிந்து இருக்கின்றன என்று ஆத்திரமாக பேசினாள். ராதை, கொஞ்சம் நிறுத்திக்கொள், எனக்கும் கொஞ்சம் பேச்சு சுதந்திரம் கொடு. என்னத்துக்காக இத்தனை படபடப்பும் ஆத்திரமும்? ரகுவும் குழந்தைதானே, நம்ம பிரேமாவை விட மூன்று வயது பெரியவன், அவன் வேண்டுமென்றே அப்படி அவளை அடிப்பானா என்று கண்ணன் மேலே பேசுவதற்குள் ராதைக்கு கோபம் வந்துவிட்டது என்பதற்கு அடையாளமாக அவள் முகம் சிவந்து விட்டது. ரொம்ப நன்றாக இருக்கிறதே நீங்கள் சொல்வது, குழந்தையா அது? கோட்டான். ராதை, என்னை என்ன செய்ய சொல்லுகிறாய்? ரகுவின் முதுகில் இதே மாதிரி விரல் பதியும்படி அறைய சொல்லுகிறாயா? நான் ஒன்றும் அவனை அறைய சொல்லவில்லை. அவன் அப்பாவிடம் போய் ஒரு வார்த்தை சொல்லுங்கோ, உங்க பிள்ளை ரொம்ப துடுக்காயிருக்கான், கொஞ்சம் அடக்கி வையுங்கள் என்று சொல்லிவிட்டு வாருங்கள். கையோடு பிரேமாவையும் அழைத்து கொண்டு போய் அவள் முதுகையும் அவரிடம் காட்டுங்கள். என்ன ராதை, குழந்தைகள் சண்டையை பெரியவர்கள் வரையிலும் கொண்டு போகலாமா? கொஞ்சம் கூட தெரியாமல் பேசுகிறாயே. குழந்தைகள் இன்றைக்கு ஒன்றை ஒன்று அடித்து கொள்ளும், நாளைக்கே ஒன்றாக சேர்ந்து கொள்ளும். அவன் இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே ராதையின் முகத்தை பார்த்தான். அவன் கோபம் தணிந்து முகத்தில் சாந்தம் நிலவியது. அவள் திடீரென்று சாந்தம் அடைந்ததற்கு காரணம் அவனுக்கு தெரியாமல் இல்லை. அவளது குழந்தை பருவத்தின் இன்ப நினைவுதான். ராதை, உன் குழந்தை பருவ நிகழ்ச்சி மறந்து போய்விட்டதா என்று சாந்தமாக கேட்டான் கண்ணன். ராதையின் முகத்தில் குறுநகை தவழ்ந்தது. அவன் முகத்தை நிமிர்த்து பார்த்தாள். ஞாயிற்றுக்கிழமையானாலும் காலை பத்து மணிக்கே வீட்டில் சாப்பாடு முடிந்துவிடும். பிரேமாவுக்கும் கணவனுக்கும் சாப்பாடு போட்டுவிட்டு தானும் சாப்பிட்டுவிட்டு ஒரு வழியாக சமையல் அறையை சாத்திவிட்டு வந்து விடுவாள். இன்றும் அவள் காரியங்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. கையிலே ஸ்வெட்டர் போடும் கம்பளி நூலை எடுத்துக்கொண்டு பின்ன ஆரம்பித்தாள்.
அவளுடைய கை விரல்கள் தான் ஸ்வெட்டர் பின்னினவே தவிர அவள் மனம் ஏதோ பழைய நினைவுகளில் சஞ்சரிக்கத் தொடங்கியது என்பது அவளது பார்வையிலும் இன்பரேகை படர்ந்த முகத்திலும் பிரதிபலித்தது. அம்மாவும் அப்பாவும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் திடீரென்று விக்கிரகங்கள் மாதிரி அசைவற்று போய்விடவே பிரேமாவுக்கு அவர்களுடன் அங்கே இருக்க பிடிக்கவில்லை. மெதுவாக அங்கே இருந்து நகர்ந்து விட்டாள். ராதைக்கு அப்பொழுது ஏழு வயது இருக்கும். கண்ணன் அவளை விட நாலு வயது பெரியவன். ராதை கண்ணனுக்கு அத்தை பெண். இருவரும் குழந்தை பிராயத்திலிருந்து ஒன்றாக விளையாடி, ஒன்றாக சாப்பிட்டு, ஒன்றாக சண்டை பிடித்து கொண்டு, ஒன்றாக படித்து கொண்டு இருந்தார்கள். கண்ணனின் தகப்பனார் ஒரு ஊரில் நிரந்தரமாக தங்காமல் ஊர் ஊராக போகும் வேலையில் இருந்தபடியினால் கண்ணன் சென்னையில் அத்தை வீட்டில் இருந்து கொண்டு படித்து வந்தான். கண்ணனுக்கு ராதையை ஏதாவது காரணமில்லாமல் சேஷ்டை செய்து அளவிடுவதில் அளவு கடந்த ஆசை.
அம்மா, இங்கே பாரம்மா கண்ணனை
என்று கத்துவாள் ராதை. கண்ணன் அப்பொழுது அவளை பார்த்து கடகடவென்று சிரிப்பான். நான் அழுதால் உனக்கு சிரிப்பாக இருக்கிறதோ என்பாள் ராதை. இல்லை ராதை, நீ சிரிக்கும் போது உன் மாம்பழ கன்னத்தில் அழகாக குழி விழுகிறது. நீ அழும்போது உன் கன்னம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கணும் போல ஆசையாக இருந்தது என்பான் கண்ணன். உடனே ராதைக்கு எங்கிருந்தோ சிரிப்பு பீறிட்டு கொண்டு வந்துவிடும். ராதையின் அழுகுரல் கேட்டு அத்தை சமையல் அறையிலிருந்து வருவாள். என்னடா கண்ணாரகளை, அவளை ஏன் ஓயாமல் அளவிடுகிறாய் என்று அவனை அன்போடு கடிந்து கொள்வாள் அத்தை. அத்தை, நான் அவளை அழச் சொல்கிறேனா? அவள்தான் எதற்கு எடுத்தாலும் அழுகிறாள். ஆனால் அத்தை, ராதை அழுவது கூட அழகாகத்தான் இருக்கிறது. நீ அவள் கண்ணுக்கு இட்டிருக்கும் மையை கலைத்து முகமெல்லாம் அப்பிக்கொண்டிருக்கிறாள். அதுவும் அவளுக்கு அழகாகத்தான் இருக்கிறது. ராதை, நீயே கண்ணாடியில் பார்த்துக்கொள், அழகாக இருக்கிறதா இல்லையா என்று என்று சொல்லி ராதையிடம் கண்ணாடியை கொண்டு வந்து காட்டுவான் கண்ணன். ராதை கலீர் என்று சிரித்து விடுவாள். அத்தையும் இதை பார்த்து சிரித்து விடுவாள். பின்ன என்னத்தை செய்ய? நான் அப்பாவாம், நீதான் அம்மாவாம், நீ எனக்கு சமைத்து போடுவாயாம் நான் என்று கண்ணன் சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே ராதை, ஆமாம், நீ உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருப்பாயாக்கும், அது இங்கே நடக்காது என்று பட்டென்று பதில் கொடுப்பாள். ஏண்டி அம்மா, உனக்கு என்ன வந்துவிட்டது? அம்மா அத்தை எல்லாரும் சமைக்கவில்லையா என்று கண்ணன் சற்று கடுமையாக கேட்பான். ராதைக்கு கோபம் வந்துவிடும். அம்மா, இங்கே பாரம்மா இந்த கண்ணனை என்று கத்துவாள். அத்தை, இங்கே பாரு ராதையை என்று கண்ணனும் கூட கத்துவான். இப்படி அவர்கள் இளம் பிராயத்து வாழ்க்கை பகலும் இரவும் போல சிரிப்பும் அழுகையுமாக சென்று கொண்டு இருந்தது. ஆனால் இவ்வளவுக்கும் இடையில் கண்ணனும் ராதையும் அறியா வண்ணம் ஓர் இனம் தெரியாத அன்பு பிறந்து அவர்கள் இருவரையும் ஆட்டி படைத்து வந்தது.
ராதைக்கு வயது பனிரெண்டு ஆயிற்று. குழந்தையாக இருக்கும் போதே ராதை நல்ல அழகி. வயது ஆக ஆக அவள் பூ போன்ற உடலிலே அழகும் மெருகும் கொடுத்து கொண்டே வந்தது. அவளது மாந்தளிர் போன்ற மேனிக்கு எந்த நிற பாவாடையும் அழகாக இருந்தது. அவள் குணத்திலும் சிறு மாறுதல் ஏற்பட்டு இருந்தது. முன்மாதிரி சிறு குழந்தைத்தனம் மாறி கொஞ்சம் படபடப்பும் துள்ளலும் சேர்ந்து அவள் இயல்பை புது மாதிரியாக களை வீச செய்தன. மஞ்சள் உடலில் கருப்பு கரை போட்ட பட்டு பாவாடையும் நீல நிற சாட்டின் ஜாக்கெட்டும் போட்டுக் கொள்வதுதான் ராதைக்கு ரொம்ப பிடிக்கும். ராதை, நீ அணிந்து கொள்வதனால் இந்த பாவாடைக்கு எத்தனை அழகு உண்டாகிறது என்றான் கண்ணன் ஒரு நாள். ராதைக்கு கோபம் வந்துவிட்டது. என்னை அழகு இல்லை என்று சொல்ல வேண்டும் உனக்கு. அதற்குத்தான் சுற்றி வளைத்து எப்படியெல்லாமோ சொல்லுகிறாய். சொல்லிவிட்டு போயேன். நான் உண்மையை சொன்னால் கூட நீ தவறாக எடுத்துக்கொள்கிறாயே. உன் அழகை பாராட்டத்தான் அப்படி சொன்னேன் ராதை. நான் இப்பொழுது தமிழ் ஆசிரியரிடம் தனியாக தமிழ் படிக்கிறேன் அல்லவா? அவர் சொன்ன அழகான உவமைகள் உனக்கு அப்படியே பொருந்துகின்றன. உன் நடைக்கு உவமை வேண்டுமானால் அண்ணன் நடையை கூற வேண்டும். உன் விசாலமான கண்களுக்கு இணையாக மீனை கூறலாம். ஆனால் மீனுக்கு உன் பார்வையின் அழகு இல்லை. உன் முகத்துக்கு தாமரையை உவமை கூறலாம். உன் தலை பின்னலுக்கு கருநாகத்தை உவமை கூறலாம் என்று கண்ணன் உவமைகளை அடுக்கிக் கொண்டே போனான். ஏன் இப்படி மறைமுகமாக என்னை பரிகாசம் செய்கிறாய்? அன்னம், மீன், பாம்பு என்று என்னத்தை எல்லாமோ கூறி சுற்றி வளைக்கிறாய் என்று கூறி ராதை அழ ஆரம்பித்து விட்டாள். அவள் கண்களில் மளமளவென்று நீர் பெருக ஆரம்பித்தது. ஆ ராதை, இப்பொழுதுதான் புரிகிறது உன் கண்களுக்கு உவமை. என்னடாப்பா அப்படி பிரமாதமாக கண்டுபிடித்து விட்டாய்? அதையும் இப்பவே சொல்லிவிடு என்றாள் ராதை. அதுதான் பிரவாகமாக பெருகும் நீர்வீழ்ச்சி என்றான் கண்ணன் குறும்புத்தனமாக அவளை பார்த்து கொண்டே. இதை கேட்ட ராதைக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. ராதை, அந்த அருவி பொங்கி பெருகி பிரவாகமாக ஓடி வரும் வழிகளில் சிவப்பு ரோஜா மலர்ந்து இருக்கிறது. அது தெரியுமா உனக்கு? நான் புரிய வைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே ராதையின் பூ போன்ற கன்னத்தில் பட்டென்று ஒரு அறை கொடுத்தான் கண்ணன். ராதை, இப்பொழுது உன் கண்களிலிருந்து கன்னத்தில் பெருகி வழியும் அருவிக்கரையில் சிவப்பு ரோஜா மலர்ந்து இருக்கிறது பாரு என்று சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தான். கண்ணன் அப்புறம் அவளை சந்திக்கவே இல்லை. அவளை பார்த்து பேசவே தைரியமில்லை அவனுக்கு. அன்று இரவு அவன் மாம்பலத்தில் இருந்த சின்ன அத்தை வீட்டுக்கு போவதாக முன்னமே ஏற்பாடாகி இருந்தது. அங்கு போய் சேர்ந்தான். சின்ன அத்தை வீட்டுக்கு போன கண்ணனுக்கு இன்னொரு நல்ல செய்தி காத்து கொண்டு இருந்தது. திருச்சியில் இருந்த அவன் தகப்பனாரிடமிருந்து கண்ணனை உடனே அனுப்பி வைக்கும்படி தந்தி வந்து இருந்தது.
திருச்சி தேசிய கல்லூரியில் இடம் கிடைத்து விட்டபடியால் உடனே அவன் புறப்பட்டு போக வேண்டியிருந்தது. சின்ன அத்தை வீட்டிலிருந்து பெரிய அத்தை வீட்டுக்கு வந்து கண்ணன் அத்தையிடமும் அத்திம்பேரிடமும் தந்தியை காட்டி சமாச்சாரத்தை சொல்லிவிட்டு தன் புஸ்தகங்களையும் சாமான்களையும் அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். பாவம் ராதை, கண்ணன் தன் கன்னத்தில் அடித்ததை எப்பொழுதோ மறந்துவிட்டாள். ஊருக்கு போகும்போது எப்படியும் தன்னிடம் வந்து சொல்லிக் கொண்டு போவான் என்று எதிர்பார்த்து தன் அறையிலேயே காத்திருந்தாள். கண்ணனுக்கு அவளை பார்த்து ஊருக்கு போகும்போது சொல்லிக் கொண்டு போக தைரியமில்லை. அன்று மத்தியானம் தானே ராதையை வீணுக்கு வம்புக்கு இழுத்து கன்னத்தில் அடித்து விட்டான். மேலும் அத்தையிடமும் அத்திம்பேரிடமும் ராதை சொல்லியிருப்பாளோ என்ற எண்ணம் வேறு அவன் நெஞ்சில் நெருஞ்சில் முள்ளாக உறுத்தியது. ஆகவே அவன் அவளிடம் சொல்லிக் கொள்ளாமலே புறப்பட்டு விட்டான். ராதையின் தகப்பனார் பெரிய வக்கீல். சதா காலமும் யாராவது கட்சிக்காரர் வந்து அவரோடு பேசிக்கொண்டு இருப்பார்கள். அவருக்கு தம் சொந்த வேலைகளையே கவனிக்க அவகாசம் இருக்காது. அவருக்கு ராதை கண்ணன் இவர்களுக்கிடையே நடந்த விஷயங்கள் ஏதும் தெரியாத. அத்தைக்கோ அவர்கள் சமாச்சாரம் பழகி போன விஷயம். கண்ணன் கல்லூரி படிப்புக்காக திருச்சி போன பிறகு ராதை அவனை பார்க்கவே இல்லை. அவன் நினைவு அவள் நெஞ்சில் நீங்காமல் நிலைத்து நின்றது. அவன் பிரிவு அவள் உடம்பையே அனலாக வாட்டியது. இப்பொழுது ராதை பூத்து குலுங்கும் மலர்கொடி போல இருந்தாள். பருவத்தின் மெருகேறிய அவளுடைய மலர் போன்ற சரீரம் காந்தியுடன் விளங்கியது. முகை விரிந்த மலரின் மணமும் தனி கவர்ச்சியும் கொண்டு ராதை பார்த்தவர் பிரமிக்கும் வண்ணம் வளர்ந்து இருந்தாள். ராதையின் கரு விழிகளில் மாத்திரம் இனம் தெரியாத ஏக்கம் குடிக்கொண்டு இருந்தது. அவள் மனதிலும் தனிமை உணர்ச்சி உருவாகி வளர்ந்து வந்தது. கண்ணன் போனவன் போனவன் தான். கல்லூரியில் இரண்டு வருஷங்கள் படித்துவிட்டு தொழில் கல்வியில் பயிற்சி பெற நாகபுரிக்கு போய்விட்டான். அவனிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. ராதைக்கு மனப்பருவம் வந்தும் அது சம்பந்தமாக அவள் தகப்பனார் பரபரப்பு காட்டாதது அவளுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருந்தது. மணந்தால் கண்ணனை தான் மணப்பது என்று உறுதி பூண்டிருந்தாள் ராதை. கண்ணன் வருவான், தன் கரம் பற்றுவான் என்ற அவள் நம்பிக்கைக்கு சிறிதும் ஆதாரம் இருக்கவில்லை. அவனை பற்றிய பேச்சையே வீட்டில் யாரும் எடுப்பது இல்லை. அவள் தகப்பனாருக்கோ வீட்டு நினைவே இல்லையே. ராதை ஏற்கனவே எதற்கெடுத்தாலும் கூச்சப்படுவாள். இப்பொழுது கண்ணனை பற்றி அவள் எப்படி கேட்பாள்? திடீரென்று ஒரு நாள் ராதையின் தகப்பனார் அவன் விவாகத்தை பற்றி பேசினார் தம் மனைவியுடன். அவனே எழுதியிருக்கிறான், பத்திரிகையில் விவாக விளம்பரம் கொடுத்த போது வேண்டாம் என்று தடுத்தாயே, அதை பார்த்து விட்டுத்தான் அவன் எழுதியிருக்கிறான். மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளம் அவனுக்கு, நாளை காலையில் வருகிறான் என்றார் ராதையின் தகப்பனார். அப்படியா, முகூர்த்தத்துக்கு நாள் வைக்க வேண்டியதுதான் பாக்கி என்று சொல்லுங்கள் என்று மகிழ்ச்சியோடு சொன்னாள் அவள் தாயார்.
ராதைக்கு ஒரே புதிராக இருந்தது. அவள் உள்ளம் கண்ணனை நினைத்தது. அதற்கு மேல் அவள் அம்மாவும் அப்பாவும் பேசிக்கொண்டது கூட காதில் விழவில்லை. அவளையும் அறியாமல் அவள் மலர்கரம் பூ போன்ற கன்னத்தை தடவி பார்த்தது. உடம்பு முழுவதும் அவளுக்கு சிலிர்த்தது. நாளைக்கு தன்னை பார்க்க வரப்போகிறது யார்? தன் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கும் கண்ணனை மறக்க வேண்டியதுதானா? அம்மாவையோ அப்பாவையோ இது பற்றி கேட்கலாம் என்றால் அதற்கும் இந்த பாழாய் போகின்ற நாணம் ஒன்று குறுக்கிட்டு தடுத்தது. ராதை சிந்தித்து சிந்தித்து கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தாள். நாளைக்கு தன்னை பார்க்க வரப்போகும் வரனை தைரியமாக வேண்டாம் என்று மறுத்து விடுவது, பிறகு வாழ்நாள் முழுவதும் கன்னிகையாகவே காலம் கழிப்பது என்று முடிவு செய்தாள். சட்டென்று திரும்பினாள் ராதை. புஸ்தகத்தை மூடி வைத்துவிட்டு கண்ணன் அவளையே உற்று பார்ப்பதை கண்டாள். அவள் நாணத்தோடு தலையை குனிந்து கொண்டாள். அவள் கை தானாகவே தன் கன்னத்தை தடவிக்கொண்டது. ராதை, உனக்கு நினைவிருக்கிறதா? நான் அன்று உன் கன்னத்தில் அடித்த போது உன் கன்னம் இன்னும் சிவப்பாக இருந்தது. அடே அப்பா, நான் ஆறு வருடங்களுக்கு பிறகு உன்னை சந்தித்த போது நீ எப்படி வளர்ந்து இருக்கிறாய்? உன்னை பார்க்க வரப்போகும் வரன் யாரோ, என்ன பேரோ, எந்த ஊரோ என்று தவித்துக் கொண்டிருந்த உனக்கு எதிர்பாராத விதமாக என்னை கண்டதும் ஒன்றும் புரியவில்லை. நமக்கு கல்யாணமான மறுநாள் இரவு பௌர்ணமி நிலவில் மாடியில் சந்தித்து பேசிய போதுதான் உனக்கு எல்லாம் விளங்கியது இல்லையா? அது இருக்கட்டும் ராதை, சின்ன வயதிலிருந்து நாம் இருவரும் ஒன்றாக பழகி விளையாடி வளர்ந்து வந்தோம். நம் கல்யாணத்தன்று உனக்கு எங்கிருந்து அவ்வளவு வெட்கம் வந்தது? நீ குனிந்த தலை நிமிரவே இல்லையே என்று கண்ணன் பரவசத்துடன் பேசினான். ராதை கொஞ்சலாக, இந்த புருஷர்களுக்குத்தான் வெட்கமே கிடையாது. நாம் கல்யாணத்தின் போது என்னை என்ன அப்படி விழுங்கி விடுவது போல பார்த்தீர்கள் என்று கேட்டாள். ராதை, நீதான் என்னை பார்க்கவே இல்லையே. அப்படி இருக்க நான் உன்னை பார்த்தது உனக்கு எப்படி தெரிந்தது? நீயும் குற்றவாளிதானே என்றான் கண்ணன். அப்பொழுது அப்பா அப்பா என்று அழைத்து கொண்டே பிரேமா அங்கே வந்தாள். அவள் கூடவே கை கோர்த்து கொண்டு ரகுவும் வந்தான். அப்பா, எனக்கும் ரகுவுக்கும் கல்யாணம், இதோ பாரு, நமஸ்காரம் பண்ணுகிறோம் என்றாள் பிரேமா. உடனே ரகு, பிரேமா, நீ கல்யாண பெண் தெரியுமோ இல்லையோ, தலையை குனிந்து கொள்ளணும், இப்படி இறைந்து பேசக்கூடாது. சரி, நான் மாமாவுக்கும் மாமிக்கும் நமஸ்காரம் பண்ணுகிறேன், நீயும் பண்ணு என்று சொல்லிக்கொண்டே கண்ணனுக்கும் ராதைக்கும் நமஸ்காரம் பண்ணினான். அவனோடு பிரேமாவும் நமஸ்காரம் பண்ணினாள். ராதை கல்யாண பெண் என்றால் வெட்கப்பட்டுத்தான் ஆகணும். இதை நமக்கு பிரேமாவும் ரகுவும் விளக்கிவிட்டார்கள் என்றான் கண்ணன். அப்பொழுது ராதை கணவனை பார்த்து ஒரு பொருள் பொதிந்த புன்னகை பூத்தாள். அதற்கு விடை அளிப்பது போல கண்ணன் முகத்திலும் குறுநகை மலர்ந்தது. அன்பானவர்களே, சோமாஸ் அவர்கள் எழுதிய சிவப்பு ரோஜா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.